சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை, தவம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் பிரேம்குமார் புவனி அவர்கள், பொம்மநாயக்கம்பாளையம் சசீந்திரகுமாரின் மகன் மகாலட்சுமி, துபாய் சிவசங்கரி, வணிகவியல் சிவகுறிஞ்சி கிருத்திகாவின் தோழி அமுதா, சபரீஸ், சங்கீதா, கார்த்திகாவின் தம்பி ஹரிபிரகாஷ், ரம்யா கிருஷ்ணா, இலக்கியவியல் நந்தினி, சண்முகப்பிரியா, கீர்த்தனா தேவியின் தோழி மைதிலி, BCom CA Krishnaveni, Aarthi ஆகியோரும், மணநாள் காணும் எட்டிமடை சண்முகம் அவர்களின் மகள் கிருத்திகா, செந்தூர் செல்வன் இணையர், இலக்கியவியல் தீபாவின் பெற்றோர் சுப்பிரமணியம் புஷ்மா இணையர் ஆகியோரும் இந்த சிட்டுக்குருவிகள் நன்னாளிலே எல்லா நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிறவாநெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த வச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உலவும் உயில் வாழி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலம் கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழியவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.